இந்த உலகத்தில் தாயன்பிற்கு இணையானது எதுவுமில்லை என்பது நமது அனுபவபூர்வமான உண்மையும் கூட. மாசற்றது, களங்கமில்லாதது என்று இன்னும் ஏராளமான நல்வார்த்தைகள் உள்ளது இவ்வுலகில். அப்படியெனில் நம்மை கருவில் சுமந்த தாய்க்கு நம்மீது எத்தனை கரிசனம் என்பதை நாம் வார்த்தைகளால் விவரிக்கவும் முடியாது. அப்படியெனில் தாய்ப்பால். தாயின் உதிரமே தாய்ப்பால். அத்தனை சத்துக்களையும் அந்த தாய்ப்பாலின் வழியே குழந்தைகளுக்கு அனுப்பி வைப்பது இயற்கையின் அதிசயத்தை தவிர வேறென்ன இருக்க முடியும்? இன்று நாம் டெக்னாலஜி உலகில் வாழ்ந்து வருகிறோம். மனிதர்களோடும் கூடவே இருப்பவர்களோடும் கூட பேச முடியாத விஞ்ஞான உலகில் சபிக்கப்பட்டவர்கள் நாம் என்று கூட சொல்லலாம். ஆனால் விஞ்ஞானம், தொழில்நுட்பம் என்று நம் உள்ளங்கையில் உலகத்தையே வைத்திருக்கிறோம் என்றாலும் தாய்ப்பாலுக்கு இணையாக ஏதேனும் இருக்க முடியுமா என்றால் அது இல்லை என்பதுதான் பதில். பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் மிக அவசியம் என்பதை இன்று நாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி சொல்லும் நிலையில்தான் நாம் வாழ்ந்து வருகிறோம். இந்த உலகில் மாசற்றது என்றால் அது தாய்ப்பால்தான். அமெரிக்காவின் CDC நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையம் தாய்ப்பாலின் சில நன்மைகளை தாய்மார்களுக்கு கூறியுள்ளது. தாய்ப்பால் தான் குழந்தைகளுக்கு மிகச் சிறந்த ஊட்டச்சத்து. குழந்தை வளர்கிற போது தாய்ப்பாலின் ஊட்ட மாறும் குணம் கொண்டதாம் இந்த தாய்ப்பால். குழந்தைகளை நோயில் இருந்து பாதுகாக்கவும் தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைகள் காதுகளில் தொற்று, வயிற்றுக்கோளாறும் ஏற்படாமல் இருக்குமாம். நோய் எதிர்ப்பு சக்தியும் தன்னை தற்காத்து கொள்ளவும் பயன்படுகிறதாம் இந்த தாய்ப்பால். தாய்ப்பால் குழந்தைகளுக்கு எவ்வளவு ஆரோக்கியமானதோ அதுபோல தாய்க்கும் தான். தாய்ப்பாலினை தாய் குழந்தைகளுக்கு எந்த நேரத்திலும் எங்கும் தரலாம். அதாவது பயணத்தின் போது கூட தரலாம் என்று கூறுகிறது இம்மையம். தாய்க்கு உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், மார்பக புற்றுநோய், சினைப்பை புற்றுநோய் போன்ற நோய்கள் தாய்க்கு வருவதற்கான வாய்ப்புகளும் குறைவுதானாம். உலக சுகாதார அமைப்பு கூறுகிறது, 6 முதல் 12 மாதங்கள் வரையும் தாய்ப்பால் தருவது குழந்தைகள் ஆரோக்கியமாக வளர உதவுகின்றதாம். அதே அமைப்பு மற்றொன்றையும் கூறுகிறது. குறைந்தபட்சம் 6 மாதங்கள் கூட தற்போது தாய்மார்கள் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் தருவதில்லை என்று புள்ளி விவரங்கள் கூறுவதாகவும் இந்த அமைப்பு சொல்கிறது. நாகரிகம் என்ற பெயரில் அழகு போய்விடும் என்று நினைத்து இன்று பல தாய்மார்கள் தாய்ப்பால் தர மறுக்கின்றனர். தாய்ப்பால் தருவதால் இருவருமே நோயில் இருந்து பாதுகாப்பாக இருக்கலாம் என்பதற்காகத்தான் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 1 முதல் 7ஆம் தேதி வரை தாய்ப்பால் வாரம் என்று 1992 முதல் உலகமெங்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. தாய்ப்பால் வாரம் கொண்டாடுவதோடு மட்டுமின்றி குழந்தைக்கு தாய்ப்பால் தருகின்ற தாயாக மாறுவதுதான் இருவரின் ஆரோக்கியமான உலகத்திற்கும் வழிநடத்தும். அத்துடன் தாய்ப்பால் தருவதின் சிறப்பம்சம் என்னவெனில், முதலில் தாய்ப்பால் தான் தாய்க்கும் குழந்தைக்கும் இடையேயான அன்பையும் பாசத்தையும் ஒரு சேர கடத்துகின்றது. குறைந்தது ஓராண்டு காலமாவது தாய்ப்பால் குடிக்கின்ற குழந்தைக்கும் கொடுக்கின்ற தாய்க்கும் இடையேயான அன்பு, நேசம், உறவு வாழ்வின் கடைசி காலம் வரை பூரணமாய் நீடிக்கிறது என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பிரசவத்திற்கென்றே அரசு ஓராண்டு காலம் பேறுகால விடுப்பு அளிக்கிறது. நோயில்லா குழந்தைகளை உருவாக்கவும் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கவும் தாய் சேய் நலன் காக்கவே இவ்விடுமுறை அளிக்கப்படுகிறது. இதனை கூட தாய்மார்கள் அவர்களின் விருப்பத்திற்கேற்ப பேறுகாலத்திற்கு முன்போ பின்போ எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறுகிறது அரசு. குழந்தைக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியும் புரதமும் தாய்ப்பாலில் இருப்பதுடன் குழந்தையின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கும் வழிவகுக்கும். உங்கள் குழந்தையின் முதல் உணவை நீங்கள் ஊட்டுங்கள் தாய்மார்களே. தாய்ப்பால் வாரம் கொண்டாடுவதற்கு மட்டுமல்ல, நோயில்லா நல்ல ஆரோக்கியமான மானுடத்தை உருவாக்குவதற்கும் தான். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.